அவனோட பேரு அரவிந்த். அவனுக்கு வயசு 32. சிட்டிலேருந்து வேற ஒரு ஊருக்கு அவன் ஷிஃப்ட் ஆகி போகிறான். அங்கே போகும்போது ஒரு சின்ன வீடு எடுத்து அவன் தங்க பார்க்குறான். ஆனால் வீடு ரொம்ப சுத்தமாக இருக்குது. ஆனால் ரொம்ப பழைய வீடு. அந்த வீட்டுக்காரர் என்ன ஒரே விஷயம் மட்டும் சொல்கிறாரு, இந்த வீட்டில் கண்ணாடியை இரவில் மூடாமல் விடக்கூடாது. அரவிந்த் சிரிச்சான், என்ன கோஸ்டா அப்படின்னு. நைட்டு ஒரு 11:30 மணி ஆகுது. பாத்ரூம் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று பல்ல தேய்க்கிறான். அப்போது ரெஃப்ளெக்ஷனில் அவன் முகம் ஒரு செகண்டில் லேட்டாக மூவ் ஆகுச்சு. அரவிந்த் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டான். சரி ஓகே, நம்ம டயர்டாக இருப்போம், ட்ராவல் பண்ணி வந்தது அலுப்பாக இருக்கும் அதன்னு நினச்சிட்டு அவனும் அப்படியே படுத்துட்டான். அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா நைட்டு ஒரு 12:45 இருக்கும். கண்ணாடிக்குள்ளே அவன் இல்லை, வேற ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். அதே உடம்பு, அதே ஹைட்டு, அதே கண்ணு. ஆனால் அது அவன் கண்ணு கிடையாது. அரவிந்த் திரும்பி பார்க்குறான், அங்கே யாருமே இல்லை. திருப்பியும் கண்ணாடியை பார்க்குறான், இப்போ அவன் தான் நிற்கிறான். அப்புறம் வீடியோ எடுத்து மொபைலில் வீடியோ எடுத்து பார்க்குறான். செல்ஃபி வீடியோ ஆன் பண்ணுறான். ஸ்க்ரீனில் அவன் வீடியோ ரெக்கார்ட் ஆகுது, ரெஃப்ளெக்ஷன் வீடியோ ரெக்கார்ட் ஆகலை. கண்ணாடிக்குள்ளே நிற்கிறவன் சிரிக்கிறான், அரவிந்த் சிரிக்கவே இல்லை. அப்படியே மெதுவாக ஒரு குரல் வருது, நீ எப்போ போவ? அரவிந்த் கேட்குறான், எங்கே? கண்ணாடி பதில் சொல்லுது, உன் இடத்துக்கு. அரவிந்த் அந்த வீட்டோட பழைய ரெக்கார்ட்ஸை போய் பார்க்குறான். 5 பேர் அந்த வீட்டில் தங்கியிருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கண்ணாடி என்ன பேசுது அப்படின்னு சொல்லி. ஆறாவது நாள் காலையில் அரவிந்த் கண்ணை திறக்கிறான். கண்ணை திறந்தோன்னா அவன் முதல்ல கேட்ட சத்தம் என்ன தெரியுமா? டக் டக் டக். பாத்ரூம் பக்கத்துல இருந்து. அவன் உள்ளுக்குள்ளேயே தெரிஞ்சுக்கிட்டான், இன்னைக்கு தான் அந்த நாள். ஏன்னா ரெக்கார்டில் இருந்த எல்லாரும் ஆறாவது நாள் தான் கடைசி நாள் அவங்களுக்கு. அரவிந்த் மெதுவாக பாத்ரூம் கதவை திறக்கிறான். திறந்து பார்த்தா அங்கே இருக்கிற கண்ணாடி விஷுவல் தெரிய ஆரம்பிக்குது அவனுக்கு. அவன் பார்க்குறப்ப டக்குன்னு மறையுது. அவன் திடீர்னு திடீர்னு அசைகிற மாதிரி இருக்குது. அவனே அவனை பார்க்குற மாதிரி இருக்குது. என்னென்ன உருவங்களும் அந்த கண்ணாடியில் வந்து போகிற மாதிரியே இருக்குது. அவன் ரொம்ப பயந்து போய் ஒரு துணி எடுத்து கட கட கடன்னு அப்படி போய் அந்த கண்ணாடியை மூடிட்டான். அப்பாட, கண்ணாடியை ஒரு வழியாக மூடிட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் திரும்பி பார்க்கறதுக்குள்ள கண்ணாடிக்குள்ளேருந்து ஒரு நீளமான ஒரு கை அவன் தோள் மேலே வந்து கை வைக்குது. அவன் டக்குன்னு யாராவது நம்மளை போய் டச் பண்ணுறதுன்னு டக்குன்னு திரும்பி பார்த்தா ஒரு நீளமாக கை மட்டும் வந்து அவனை டச் பண்ணியிருக்கிறத பார்த்து அலறான், கத்துறான், ஐயோ என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க அப்படின்றான். நான் தான் உன்னை சொன்னல இங்கே இருக்காத, வெளியே போன்னு சொல்லி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் ஆறாவது நாளும் நீ இங்கே இருப்ப அப்படின்னு அங்கே ஒரு சவுண்டு கேட்குது. ஐயோ ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க, சாரி, நான் தயவுசெய்து நான் என்னை விட்டுருங்க, நான் இங்கேருந்து வெளியில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சுறான். நீ என்ன கெஞ்சினாலும் இன்னைக்கு நைட்டு நீ இங்கே இருந்து மறுநாள் போ அப்படின்னு அங்கேருந்து ஒரு வாய்ஸ். இவன் யோசிக்கிறான், என்னடா வெளியே போப்போன்னு சொன்னாங்க, திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு நைட் இங்கே இருந்துதான் ஆகணும்னு சொல்கிறாங்களேன்னு யோசிக்கிறான். வேற வழி இல்லாமல் அவங்க சொல்கிறத கேட்டு ம் ம் ம்ட்டு அவன் வாயை அசைக்காமல் தலையை மட்டும் அசைச்சு பயத்தில் அந்த பதிலை சொல்கிறான்.
நைட்டு ஒரு 9 மணி ஆகுது. சரி எப்படியாவது நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி கதவு கிட்ட போய் டோரை திறக்கிறான். டோரை திறக்கவே இல்லை. அவன் சாப்பிடக்கூட இல்லை. அவன் பசி மயக்கத்தில் இருக்கிறான். வெளியிலேருந்து ஃபுட்டு கொண்டு வராங்க, அதை கூட அவனால் வாங்க முடியல. ஏன் தெரியுமா? அந்த கதவால் அவனால் திறக்கவே முடியல. அப்புறம் வேற வழி இல்லாமல் இன்னைக்கு நைட்டு நம்ம இங்கே இருந்தால் நாளைக்கு நம்ம உயிரோடு போவோமா இல்லையா தெரியலையே, என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்கன்ட்டு அவன் கத்துறான். ஆனால் வெளியில் யாருக்குமே ஒரு சின்ன சத்தம் கூட கேட்கல. அவனும் அப்படியே உட்காந்துட்டு இருக்கான். ஒரு ஓரமாக அந்த மூலையில் இடம் பிடிச்சிட்டு உட்காருவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போய் உட்காந்துட்டு இருக்கான். இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் அந்த கண்ணாடியிலேருந்து ரெஃப்ளெக்ஷன் தெரியிற மாதிரி அவனுக்குள்ள ஒரு ஃபீலிங் வந்துச்சு. பயம் முடியல அவனால். ஒரு சத்தம் வேற கேட்குது. ஐயோ தெரியாதனமாக நம்ம இங்கே வந்து மாட்டிக்கணுமே அப்படின்ட்டு ரொம்ப பயப்படுறான். அப்போ தான் அந்த கண்ணாடியிலேருந்து மறுபடியும் ஒரு ஒளி வந்து பேசுது. அவனோட நெத்தியில் பார்த்தீங்கன்னா வேர்வை வந்துட்டே இருக்குது. அவன் அப்படியே கை வச்சு டச் பண்ணி பார்த்தா அது வேர்வை இல்லை, ரத்தம். அவனோட ஷோல்டர்லாம் வந்து அப்படியே டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கமும் ஏதோ ஒரு பாரம் இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு அவன் பார்க்குறான். அந்த கண்ணாடி மூலியம் அவன் பார்க்குறப்போ அவனுக்கு மேலே ஷோல்டரில் ஒரு பேய் உட்காந்துட்டு தலை விரிச்சுக்கிட்டு வாயிலேருந்து ரத்தம் ஊற்றிக்கிட்டு அந்த ரத்தம் தான் அவனுக்கு வந்து வேர்வையாக இருக்குது அப்படின்றத அவன் கண்ணாடியில் பார்க்குறப்போ ஒரு நிமிஷம் அவனுக்கு இதயமே நின்று போச்சு. அப்பா ஓன கத்த. அடுத்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஏதாவது கெஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கதையை நாளைக்கே நம்ம கண்டினியூ பண்ணலாம். பாய்.